ஹாய், இந்த வீடியோவில் தமிழ் டைப்பிங்கில் சீனியரில் கேட்குற லெட்டர் பார்க்கலாம். மொத்தம் 7 லெட்டர் இருக்குது சீனியருக்கு. அதில் 3 லெட்டர் வந்து நம்ம ஜூனியர்லேயே டைப் பண்ணியிருப்போம். அதையும் சேர்த்து மொத்தமாக 7 லெட்டர். ஓகே, இன்றைக்கி அலுவல் முறை கடிதம் இதை வந்து பார்க்கலாம். இங்கிலீஷில் அஃபிஷியல் லெட்டர்னு இருக்கும், இதை பார்க்கலாம். இப்போ இதோட டிகிரி எவ்வளோ லெட்டர்னாலே 10 to 60, அதோட டிஸ்டன்ஸ் வந்து 50. தமிழை பொறுத்த வரைக்கும் 10 to 60. இப்போ பாருங்கள், இதில் இந்த ஹெட்டிங் கொடுத்துருக்காங்கல்ல, இதை எப்போதுமே நம்ம சென்ட்ரு பண்ணுவோம்ல, அது மாதிரி சென்ட்ரு பண்ணணும். அதுக்கு இது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி 50ல் மைனஸ் பண்ணணும். இப்போ கவுண்ட் பண்ணுங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. இப்போது இதை 50லேருந்து மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா 35ன்னு கிடைக்கும். இதை 2ஆல் டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணால் 17.51 கிடைக்கும். அதை நம்ம 18ன்னு மாற்றிக்கலாம். கரெக்டாக 10 டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா, அதுலேருந்து 18 ஸ்பேஸ் விட்டு இதை வந்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். கரெக்டாக 18 ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. டிகிரியில் நோட் பண்ணோம்னா 28 டிகிரின்னு வரும். அதை டைப் பண்ணிவிட்டு கீழே கோடு போட்டுறணும். சிங்கிள் லைன் ஸ்பேஸ்லேயே ஹைஃபனை வச்சு கோடு போட்டுறணும். இது முடித்ததுக்கப்புறம் ஹேண்டில் 2 டைம் மூவ் பண்ணணும். 2 லைன் ஸ்பேஸ் வரணும். அதனால் ரெண்டு டைம் மூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த அனுப்புனர் பெறுநர் வந்து டைப் பண்ணணும். இதை வந்து 10 டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அனுப்புனர் இது டைப் பண்ணிவிட்டு இதை முடித்ததுக்கப்புறம் அதே லைனில் கரெக்டாக ஸ்கேல் இருக்கும்ல, மேலே ஸ்கேலில் டிகிரி காட்டும்ல, அதில் பாருங்கள். அதில் வந்து கரெக்டாக 37 டிகிரி, 37 டிகிரியில் வச்சு இந்த பெறுநர் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த 37 டிகிரி ஏன் வைக்கிறோன்னா, இடையில இந்த கோடு இருக்குல்ல, இது வந்து நம்ம 35 டிகிரியில் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு அந்த பெறுநர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ இது கரெக்டாக 37 டிகிரி இருக்குமா, அதுக்காக தான். இது முடித்ததுக்கப்புறம் மறுபடியும் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கீழே உள்ளதை வந்து டைப் பண்ணணும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த திரு மு ராஜா கண்ணனார்னு இருக்கா, இதை வந்து எப்படி டைப் பண்ணணுன்னா 2 ஸ்பேஸ் விட்டு, இப்போ ஆ நு அதை விட்டுட்டு இப்புக்கு நேராக கரெக்டாக திருங்கிறத வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதே போல் தான் இங்கேயும் ரூக்கு நேராக டைப் பண்ணணும். ஓகே, 2 ஸ்பேஸ் விட்டுட்டு டைப் பண்ணணும். ஓகே, இப்போது இந்த நேம் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா, இதை டைப் பண்ணிட்டு இப்போ அனுப்புனரில் ஒரு லைன் டைப் பண்ணிட்டா அதே லைனில் வச்சு பெறுநருக்கும் டைப் பண்ணிடணும். இப்போ தலைமை அதிகாரி இதையும் டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இவங்க படிச்சிருக்கிறது வந்து ஸ்பேஸ் பத்தாது, அதனால நம்ம அடுத்த லைன் கொண்டு வந்திருக்கோம். அப்போ என்ன பண்ணணும்னா 2 ஸ்பேஸ் விட்டுட்டு அவங்க நேமுக்கு நேராக வச்சு 2 ஸ்பேஸ் விட்டு அதுக்கப்புறம் அந்த அவங்க படிச்சிருக்க அந்த டிகிரியெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, அந்த மாதிரி தான் டைப் பண்ணணும். இடம் பத்தலைன்னா அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த சைடில் உள்ள அந்த மாநில காவல்துறை அதை வந்து டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லைன் இந்த மாதிரி ஒரு ஒரு லைனும் அனுப்புனர் பெறுநர் ரெண்டுக்குமே வந்து முடிச்சுட்டு வரணும். லாஸ்ட்டாக இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஹைஃபனை வச்சு கோடு போட்டுறணும் கீழே. இது எல்லாமே சிங்கிள் லைன் ஸ்பேஸில் தான் வச்சு பண்ணணும், டபுள் லைன் ஸ்பேஸ் விடக்கூடாது. இப்போ ஹைஃபனை வச்சு கோடு போட்டதுக்கப்புறம் இப்போ சென்டரில் உள்ள இந்த கோடு போட போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா கரெக்டாக 35 டிகிரியில் கொண்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை வந்து ரொட்டேட் பண்ணி மேலே கரெக்டாக அந்த அனுப்புனர் லைன் அடிப்போம்ல அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வந்து அந்த ரொட்டேட்டர் இருக்கும்ல அதை வந்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி தான் இதை வந்து நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது 8க்கு ஷிஃப்ட்டு போட்டோம்னா அந்த டேஷ் இந்த சின்ன கோடு இருக்குல்ல இது வந்து வரும்ல, அதனால என்ன பண்ணோம்னா ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு லாக் வந்து போட்டுக்கோங்க. ஷிஃப்ட்டு லாக்கு போட்டு வச்சுட்டு ஸ்பேஸ் பார் இருக்குல்ல அதையும் டச் பண்ணிட்டு அந்த 8ஐயும் டச் பண்ணணும் ஒரே டைமில் ரெண்டை. இது வந்து ஸ்பேஸ் பார் அப்படியே டச் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டைம் வந்து 8ஐ வந்து டச் பண்ணிங்கன்னா அந்த டேஷ் இருக்குல்ல குட்டியாக இருக்குல்ல அது வந்து விழுகும். அதுக்கப்புறம் அந்த ரொட்டேட்டடை வச்சு லைட்டாக கீழே வந்து ஹாஃப் ஸ்டிக் இறக்குவோம்ல அந்த மாதிரி ஹாஃப் ஸ்டிக் இறக்குங்க. இறக்கிட்டு மறுபடியும் டச் பண்ணுங்கள். மறுபடியும் இறக்கிட்டு மறுபடியும் இந்த மாதிரி நம்ம இறக்கிட்டு ஒவ்வொரு டைம் டச் பண்ணுறப்போ இது அப்படியே லைனாக வந்து வந்துடும். கரெக்டாக அந்த ஹைஃபன் கோடு இருக்குல்ல கீழே அது வரைக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுக்கணும். இந்த மாதிரி தான் அந்த லைன் போடணும். ஓகே, லெஃப்ட் ஹேண்டில் ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ரைட் ஹேண்டு வந்து ஸ்பேஸ் பாருக்கும் அந்த 8 டேஷ் போடுறோம்ல அதுக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது முடிச்சதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுருவீங்க. அதுக்கப்புறம் இப்போ மேலே எப்படி சென்ட்ரு பண்ணோமோ டைட்டில் அதே போல் தான் அந்த கடித எண் இந்த லைனையும் சென்ட்ரு பண்ணணும். அதுக்கு எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி 50ல் மைனஸ் பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணி அந்த மாதிரி சென்ட்ரு பண்ணி டைப் பண்ணிடலாம். இப்போ ஐயா இதை வந்து அடிச்சிருங்க. இதை டைப் பண்ணதுக்கப்புறம் ஹேண்டில் வச்சு 2 டைம் வந்து மூவ் பண்ணணும். 2 லைன் ஸ்பேஸ் தான் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பொருள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும்னா 10 ஸ்பேஸ் தள்ளி, அதாவது கரெக்டாக 20 டிகிரி கிட்ட வச்சு இதை டைப் பண்ணணும். லாஸ்ட்டு ஒரு 50 டிகிரி வரைக்கும் டைப் பண்ணால் போதும், அதை தாண்டி போக வேண்டாம் இதை அடிக்கையில். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பொருள் அதுக்கப்புறம் அந்த கோலன் வச்சுட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு மற்றதை வந்து டைப் பண்ணுங்கள். ஓகே, இதே மாதிரி கண்டினியூவாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு பார்வை இதுவும் கோலன் அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எப்போதும் லெட்டர் அடிக்கிற மாதிரி தான். இப்போ இது முடித்ததுக்கப்புறம் ஹைஃபனை வச்சு இந்த இடத்துல 5 ஹைஃபன் வந்து போட்டுக்கோங்க சென்டராக வச்சு. இது முடிச்சதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு எப்போதும் நம்ம பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 5 ஸ்பேஸ் விடுவோமா, அதே போல் இந்த இடத்துல 5 ஸ்பேஸ் விட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க பேராகிராஃபு. இதை அப்படியே கண்டினியூவாக அடிக்க வேண்டியதுதான். அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பேராகிராஃப் ஸ்டார்ட் பண்ணையில் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுக்கணும். விட்டுட்டு அடுத்து ஸ்டார்ட் பண்ணணும். 2 டாட் இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் 2 லைன் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. 2 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு இப்போ இதை அடிக்க போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இந்த 2 லைனில் எது வந்து பெருசாக இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணுங்கள். இதை கவுண்ட் பண்ணிங்கன்னா இதில் வந்து இந்த கம்மாவையும் சேர்த்து 15 இருக்கும். அதே போல் இதை கவுண்ட் பண்ணிங்கன்னா இதில் 17 இருக்கும். இப்போ எது பெருசு? 17 தானே பெருசு. அப்போ என்ன பண்ணணும்னா 17க்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு கால்குலேஷன் போட போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா 60லேருந்து 70ஐ மைனஸ் பண்ணிக்கோங்க. 17ஐ மைனஸ் பண்ணிக்கோங்க. மைனஸ் பண்ணிங்கன்னா 43ன்னு கிடைக்கும். 43. இப்போது இதை கரெக்டாக 43 டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போது மேலே உள்ள அந்த தங்கள் நம்பிக்கை இல்லை, அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணோம்னா, இப்போ இதை விட அது கம்மியாக இருக்கா, அப்போது மைனஸ் பண்ணிக்கோங்க. 17 - 15 2ன்னு கிடைக்கும். அப்போ என்ன பண்ணணும், அந்த 2வை வந்து 2வால் டிவைட் பண்ணிக்கணும். ஏன்னா இதுக்கேற்ற மாதிரி அதை வந்து எது பெருசோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சென்டர் பண்ணணும். கரெக்டாக 43 டிகிரியில் வச்சு இப்போ 2 டிவைட் பை 2 வந்து என்ன 1ன்னு கிடைக்குமா? அப்போ 43 டிகிரியில் வச்சு ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு இந்த தங்கள் நம்பிக்கை இல்லைங்கிறத ஸ்டார்ட் பண்ணணும். இது முடித்ததுக்கப்புறம் 4 லைன் ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தமிழ் வளர்ச்சி இயக்குனருங்கிறத டைப் பண்ணணும். இது வந்து கரெக்டாக 43 டிகிரியில் வச்சு இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். லாஸ்ட்டாக புள்ளி வச்சு முடிச்சிடணும். லாஸ்ட்டாக புள்ளி வைக்காமல் விட்டுறாதீங்க, அதில் வேஸ்ட்டாக 2 மார்க் போயிடும். அதனால் அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு லெட்டர் வந்து பார்க்கலாம். மொத்தம் 4 லெட்டர் இருக்குது. Okay, thank you.